Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக குயிக்காக பண்ணக்கூடிய டேஸ்டியான Valakkaiaviyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும், சும்மா சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Valakkaiaviyal பண்ண நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காயை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. தோலை நல்லா எடுக்கணும்னு வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிடாதீங்க, இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வாழைக்காயை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். கட் பண்ண வாழைக்காயை வேக வச்சுக்கோங்க. வாழைக்காயை முக்கால் வேக்காடு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு 4 கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கூடவே வேக வச்ச வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வந்து இந்த வாழைக்காயோட கோட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. 5 நிமிஷம் குக் பண்ணியாச்சு. நம்மளோட Valakkaiaviyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.